அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நாட்களாக பதிவுகள் வந்து கொடுக்க முடியாமல் போயிருந்தது. ஒரு நான்கு நாட்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பழனிக்கு போயிருந்தோம். அப்புறம் கணக்கம்பட்டியோடைய பௌர்ணமி பூஜை, குலதெய்வ வழிபாடு, இப்படி நிறைய போயிருந்ததுனால பதிவுகளை கொடுக்க முடியல. இப்போது இந்த ஒரு வருடம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் உருவாகக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகம் இந்த மே மாதத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் வந்து சில மாற்றத்தை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது தான், ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் கண்டிப்பாக அந்த கிரக இணைவுகள் வரும்பொழுது கண்டிப்பாக அது யோகத்தை பெருசாக ஏற்றி கொடுத்துரும். அந்த வகையில் பார்க்கும்போது நவக்கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா பேச்சு, புத்திசாலித்தனம், படிப்பு, வியாபாரம் இதையெல்லாம் ஆளக்கூடிய கிரகமாக இளவரசனாக சொல்லக்கூடிய கிரகம் புதனும் கூட. அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களே குறுகிய நாட்களில் தன்னோட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமும் கூட. இது வந்து இந்த கிரகமான சேர்க்கை, இந்த லட்சுமி நாராயண யோகம் கண்டிப்பாக சில ராசிகளுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த வகையில் புதன் வந்து பார்த்திங்கன்னா வருகிற மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய ராசியான ரிஷபராசியில் உள்ள ஒருவர், ஆல்ரெடி குருவும் அங்கே இருக்கார். இந்த ரிஷபராசியில் ஏற்கனவே வந்து சுக்கிரனும் பயன் பயணித்து வரக்கூடிய அமைப்பு. அப்போ சுக்கிரன் குரு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதனும் வரப்போகுது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையால் கண்டிப்பாக ஒரு மங்களகரமான லட்சுமி நாராயண யோகம் கண்டிப்பாக உருவாக போகுதுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக மாற்றமானது கண்டிப்பாக உண்டு. இது வந்து ஒரு வருடம் கழித்து உருவாகக்கூடிய ஒரு யோகம். இந்த யோகத்தால் ஒரு ஒரு ஒருவருடைய நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது எல்லா ராசிக்கும் இருந்தாலும் பர்டிகுலர் ஒரு மூணு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் புதனுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து டாப்அப் பண்ணி கொடுத்துரும், அதாவது பூஸ்ட் பண்ணி கொடுத்துரும். அதில் மிக முக்கியமாக மேஷராசியில் வந்து வரக்கூடிய அமைப்புகள், மேஷராசிக்கு வந்து ரெண்டாவது வீட்டில் வந்து நாராயண யோகம், லட்சுமி நாராயண யோகம். ஏன்னா மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு வந்து ரிஷபம். ஸோ தனதானியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரிஷபத்தின் மூலியமாகத்தான். அப்போது அந்த நாராயண யோகம் உருவாக இருக்குது. இதனால் நீண்ட காலமாக இருந்தக்கூடிய அந்த வேலையெல்லாம் சுணக்கம் எதாவது இருந்துச்சு அப்படின்னா அது முடிச்சு கொடுக்கும்.
செல்வம் வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், குரு பயிற்சி நடக்கும்போது சொல்லியிருந்தேன், மேஷராசி கண்டிப்பாக வந்து திருமண திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஃபஸ்ட்டு சீக்கிரமாக பட்டுன்னு முடிங்க, அதுக்கப்புறம் அந்த அமைப்பு கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக அந்த திருமணம் நடக்கிறதுக்குண்டான சுபகாரியங்களை அதை கை காட்டி கொடுக்குது. பணிபுரிபவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடின உழைப்பின் மூலியமாக கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு வந்து பிரேக் ஆகி நின்றுச்சோ வருமானத்தில் அந்த பதவி உயர்வு, ப்ரொமோஷன் அந்த மாதிரி எந்த அளவுக்கு பிரேக் இருந்துச்சோ அதெல்லாம் சால்வ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வேலை தேடி கொண்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலை வேலைகளில் எதிர்பார்த்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள்லாம் இருப்பாங்க. லாபத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும், தன்னம்பிக்கை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி. மேஷத்துக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி நாராயண யோகத்தை அடையக்கூடிய ராசி கன்னிராசி. ஏன்னா இந்த குரு பயிற்சியிலும் கன்னிராசி நல்ல மாற்றத்தை கிடைக்க போ அனுபவிக்க போகிறாங்க. ஏன்னா அந்த ஒன்பதாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லட்சுமி நாராயண யோகம் நடக்கும். இந்த ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை கண்டிப்பாக அதை எதிர்பார்க்கலாம். ஜாப் எதாவது நீங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு எக்ஸாம் எழுதி நீங்கள் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க, அடுத்த ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சு கொடுக்கும். வாழ்க்கை துணையுடான உண்டான அந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி இதுக்கு மேலே நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் மனதில் இருந்த கஷ்டங்கள், ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மனத்தை போட்டு வாட்டி வதிச்சிட்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெல்ல மெல்ல அப்படியே குறையிறத பார்க்கலாம். மெல்ல மெல்ல இனிமேல் இதுக்கு மேலே குறையும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு கிரகமானது உங்களுக்கு எப்படி ஆட்டி படைக்குதோ அது உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த பலன்கள் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குமே தவிர, உங்கள் ஜாதகத்தில் புதனுடைய அமைப்பு நல்லா கன்னியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதனுடைய அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதெல்லாம் நடந்துடும், கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி பொதுவான பலனாக பார்க்கும்போது இந்த கஷ்டங்களை நீங்கி நன்மையை கொடுக்க போது, ஆரோக்கியத்தில் பொறுத்தவரை சிறப்பாக இருக்க போதுங்கிறது தான் சொல்லிட்டு இருக்கு கன்னியில். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. இப்போ மீனராசியில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது வீட்டில் லட்சுமி நாராயண யோகம் உருவாக இருக்குது. அதில் இந்த ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு துறையிலுமே வெற்றி பெறுவதற்குண்டான அமைப்பு காத்துட்ருக்கு. ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு வகையில் அற்புதமாக இருந்தாலும் கூட மீனத்தில் வந்து அதிபதி குருவாக இருந்தாலும் ஸோ அந்த குருவினுடைய தன்மையை நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் தொழிலோட அமைப்பு எப்படி இருக்குது, பத்தாம் இடத்துக்கு உண்டான அதிபதி எப்படி இருக்கார், ஸோ அது எந்த இடத்துல உட்காந்துருக்கு, ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொழிலை பொறுத்தவரை மிகவும் அற்புதமான பணியிடத்தில் வந்து உயரதிகாரிகளுடைய ஆதரவெல்லாம் கண்டிப்பாக இந்த இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளை எல்லாம் எளிதாக கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அதை அடைவதற்கும் அதற்கான வழிவகைகள்லாம் இந்த காலகட்டம் அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி நிதி ரீதியாக அபரிவிதமான செல்வத்தை கண்டிப்பாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு, பரம்பரை சொத்துக்கள்ல இருந்து நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி சிக்கிய பணம், ரொம்ப நாளாக பிளாக்ல அந்த பணம்லாம் பிளாக்னா யார்கிட்ட வாங்கி சாரி நீங்கள் கொடுத்து அது உங்கள் கைக்கு வராமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லவ் மேரேஜ் அஃபேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து முடிச்சு கொடுத்துரும். வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி கண்டிப்பாக உடல்நலம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காலகட்டம் இருக்கும். அப்போது மேஷம், கன்னி, மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு வருடம் கழித்து ரிஷபத்தில் வரக்கூடிய புதன் லக்ஷ்மி நாராயண யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால ஸோ இந்த ராசிக்காரர்கள் மூணு ராசிக்காரர்களுமே கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு உண்டான அதிபதி, உங்கள் கிரகத்துக்கு உண்டான அதிபதி, அதே மாதிரி உங்கள் கிரகம் அமைந்திருக்கக்கூடிய நிலை, இது எல்லாம் முதல்ல செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த லக்ஷ்மி நாராயண யோகங்கிறது எப்பவுமே யோகங்கள் வர ஆரம்பிக்குது, எப்போ பயிற்சியில் வருதோ அதே மாதிரி யோகங்கள் வரும்போதும் அந்த யோகங்கள் நமக்கு செட் ஆகுமா ஆகாதுங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். எப்பயுமே கிரகங்கள் தான் நம்மளை வழி நடத்துகிறது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ அந்த கிரகங்கள் நம்மளை வழி நடத்துது அப்படின்னா அந்த கிரகங்களால் கொடுக்கப்படக்கூடிய யோகமும் நமக்கு வந்து சேருதா இல்லையா, நம்ம படுற கஷ்டத்துக்கு நமக்கு ஒரு நன்மை கிடைக்குதா இல்லையாங்கிறதையும் செக் பண்ணிக்க வேண்டியதும் நம்ம கடமை. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதனால தான் ஒவ்வொரு ஜாதகத்திலுமே இப்போ நான் ரிஷபராசிக்கு வந்து குரு வந்திருக்காரு அப்படின்னா இப்போ ரிஷபத்துக்கு குரு என்ன பண்ண போகிறாருங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய அமைப்பு என்ன சாபத்தை வாங்கியிருக்குங்கிறது ஒன்று இருக்குது. ரிஷபத்துக்கு யார் நல்லது பண்ணுவா கெட்டது பண்ணுவாங்க ஒரு அமைப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் கொடுக்குற ஆள் யார், தடுக்கிற ஆள் யார், கெடுக்கிற ஆள் யார், முடக்கிற ஆள் யார் அப்படிங்கிறது தெரியணும். உங்கள் தசாபுக்தி நல்லா இருக்காங்கிறது தெரியணும். உங்களுக்கு லக்னாதிபதி நல்லா இருக்காருங்கிறது தெரியணும். ஸோ எல்லா வகையிலும் உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் நல்லா இருக்காங்கிறது தெரியணும். ஸோ இதெல்லாம் தெரிந்தால்தான் உங்களோட ஜாதகத்தில் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறதும் கண்டுபிடிக்க முடியும். அதாவது பிரச்சனையும் அங்கே தான், பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சொல்யூஷனும் அங்கே தான் இருக்குது. ஸோ அதை ப்ராப்பரான முறையில் எடுத்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக வேணும்னா கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் வருமானம் தரக்கூடிய சித்தர்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றின பதிவுகளும் இப்போ நான் அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் அந்த சித்தரை எடுக்கணும். இப்போ நட்சத்திர சித்தர் தெரியும், ஆனால் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு வருமானம் தரக்கூடிய சித்தர் யார் அப்படிங்கிறத பிடிக்கணும். ஸோ அவர்கள் கர்மாவை தீர்க்கக்கூடிய சித்தர் யாருங்கிறத பிடிக்கணும். அவர்களுக்கு வெல்த் அண்ட் பிளெஸிங்ஸ் கொடுக்கக்கூடிய சித்தரை பிடிக்கணும். ஸோ அது எங்கே இருக்கார், அவருடைய தாத்பரியம் என்னங்கிறத கண்டுபிடிச்சி எடுத்து உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும். ஸோ அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா விஷயங்கள் ஃபா கண்டினியூஸாக வரும். ஸோ இன்ஸ்டாகிராம்லேயும் ஸ்ரீ ராஜேஷ் ஆர்யான் இருக்கும், அதில் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறையா விஷயங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.